ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, இனிப்பு பணியாரம் எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். டீ போடுற டைமில் அந்த பணியாரமே ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ ஒரு ஈஸியானது தாங்க. நம்ம வீடியோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இனிப்பு பணியாரத்தை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இனிப்பு பணியாரம் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. கோதுமை மாவு அரை கப்பு, ரவை அரை கப்பு, வெல்லம் அரை கப்பு, ஏலக்காய் 2 வாசனைக்காக. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரவையை அரைச்சிடலாங்க. தண்ணிலாம் சேர்க்காம பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். ரொம்பவும் நைஸாக அரைச்சிட வேண்டாம். ஒரு கடாயில் வெல்லம் சேர்த்துடலாங்க. அரை கப்பு வெல்லம், அரை கப்பு தண்ணி சேர்த்துடலாம். வெல்லம் வந்து கரைஞ்சா போதுங்க, பாகுபதெல்லாம் இதுக்கு தேவையில்லை. அடுப்பு வந்து மிதமான தீயிலே வச்சு வெல்லத்தை கரைச்சிடலாம். இந்த மாதிரி கரண்டியில் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஏலக்காவை தட்டி போட்டுக்கலாம் வாசனைக்காக. சூப்பராக இருக்குங்க அந்த ஏலக்காய் சேர்த்தா வாசனை பணியாரம் சாப்பிடும் போதே. பாருங்க, ரவை வந்து அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துடலாம். கோதுமை மாவு, உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, டேபிள் சால்ட்டு. இது சேர்த்தோன்னா இனிப்பு நமக்கு அதிகமாக தூக்கி கொடுக்கும். அதுக்காக வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து வடிகட்டிடலாம். சூடாக இருக்கும் போதே சேர்த்துருங்க, ஆற விட்டுறாதீங்க. பாருங்க, வடிகட்டி எடுத்தாச்சு. இது எல்லாமே ஏலக்காவில் இருந்த தூள் தாங்க. கலக்கி விட்டுடலாம். கட்டிகள்லாம் இல்லாமல் கலக்கி விட்டுக்கலாம். சூடாக பாகு ஊற்றுனதுனால கட்டி எதுவும் விழாதுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒட்டுக்க நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைச்சிக்குவோம். இந்த மாதிரி கரைச்சிக்குவோம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பணியாரம் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க.
பாருங்க, இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்குவோம். ரொம்ப தண்ணி மாதிரி கரைச்சிடாதீங்க, பணியாரம் வராது. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு பணியார சட்டியை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இனிப்பு சேர்த்ததுனால இல்லாட்டி அடி பிடிக்கும். எண்ணெய் இல்லாட்டி நெய் கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து எண்ணெய் தான் சேர்க்குறேன். வெல்லத்துலேயும் இந்த பணியாரம் பண்ணலாம், இல்லாட்டி கருப்பட்டி நாட்டு சர்க்கரையிலையும் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு குழம்பு கரண்டியில் மாவு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு முக்கால் குழிக்கு மட்டும், ரொம்ப ஊற்றிடாதீங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்குவோம். ஸ்கூல் விட்டு குழந்தைங்களாம் வந்தாங்கன்னா ஈவினிங் டைமில் செஞ்சு வச்சிங்கன்னா அவங்க ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். மார்னிங் டைம் செஞ்சாக்கா பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இது சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. 2 நாளைக்கு செஞ்சு வச்சுட்டா வீணாக போகாமல் இருக்குங்க. இன்னும் ஒரு சைடு வெந்ததையும் திருப்பி விட்டுடலாம். அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சுருங்க, ரொம்ப ஸ்பீடாக வைக்க வேண்டாம். இன்னும் செவந்துருச்சு, திருப்பி விட்டுருவோம். இந்த மாதிரி லைட்டாக செவக்கணுங்க. ரொம்ப வெள்ளையாக இருக்கையிலே எடுத்துடாதீங்க, டேஸ்ட்டாக இருக்காது. இனிப்பு பணியாரனால இந்த அளவுக்கு கொஞ்சம் செவந்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். திருப்பி விட்டுருவோம். நமக்கு வந்து இனிப்பு பணியாரம் சாப்பிடணும்னு தோணுச்சுனாக்கா இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக பந்து பந்தாக இருக்குது பாருங்கள். பாருங்க, சூப்பராக ரெண்டு சைடுமே வெந்துருச்சு. ரொம்ப கருகிருச்சு அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த மாதிரி வந்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப வெள்ளையாக இருக்கையிலே எடுத்துடாதீங்க. இந்த மாதிரி எடுத்துடலாம், எல்லாமே செவந்துருச்சு. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு.